உதயநிதி ஸ்டாலின் கொச்சைப்படுத்தி அவரு பண்ண காட்டிட்டு சொன்னாரு நீ என்னத்த காட்டுற இது மாதிரி ஒரு போட்டோ யார் காலையாவது நான் விழுந்த மாதிரி ஒரு போட்டோ காட்டுங்க நான் அரசியல் விட்டு விளக்கிடுறேன் எப்போ பார்த்தாலும் திரு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டு இருக்காரு அதுதான் மூணு வருஷமா காட்டிட்டு இருக்கிற மூணு வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கிற நீங்கள் என்ன செய்தீர்கள் இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேணும் ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்ல அதனால என்ன பயன் விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுற மாத்தப்பா கதையை மாத்து இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம் போட்டோ காட்டுங்க நானாவது நானாவது கல்ல காட்டின புரியுதுங்களா நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்ல காட்டினேன் இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க தெரியுதாமா எதை காட்டுறாரு நானாவது கல்ல காட்டினேன் இவர் எதை காட்டுறாரு எப்படி காட்டுறாரு பாருங்க திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு அவர் என்ன சொல்றாரு உதயநிதி இது இது எப்போ எடுத்த போட்டோ தெரியுமாமா ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழாவில் எடுத்த பல்ல காட்டின போட்டோ கல்ல வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ நான் சிரிச்சா என்னது தெரியும் சிரிச்சா என்ன தெரியும் பல்லு தானே தெரியும் நான் சிரிக்கிறார் பல்லு தெரியுது நான் சிரிச்சா பல்லு தெரியும் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல

சிரிக்கிறது தப்பா சிரிக்கிறது தப்பா ஸ்டாலின் சிரிப்பே வராது என்னை யார் சிரிச்சிருக்க ஆ இவர் வச்சிருக்கார் என்ன அற்புதமான படம் யார் கள்ள கூட்டணி வச்சது நாங்களா அபீதா அண்ணா திமுகவா திமுக எடப்பாடியா சாலினா வச்சிருக்காரு ஆதார் தோட எப்படி பாருங்க எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று யார ஏமாத்துற நாடகம் பாருங்க அழகழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது இதுதான் கல்ல கள்ள கூட்டணிக்கு சான்று இதுதான் சாட்சி நாங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம் கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் நடத்தினோம் அதுக்கு அவர் சிறப்பு விருந்தினர் வந்தாரு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிச்சோம் அதற்கு எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு போனார் அதே மாதிரி முதலமைச்சர் இருந்த புகைப்படத்தை காட்டுறாரு அது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தணும் உலகமே வியக்கிற அளவுக்கு நம்முடைய தலைவர் நடத்தி காட்டினார் காட்டினாரு பிரதமர் வந்து பாராட்டிட்டு போனாரு அந்த ரெண்டு புகைப்படமும் நாம செஞ்சு முடிச்ச சாதனைகளுக்காக பிரதமர் திரு இருபத்தி பைசா நம்மளை கை குலுக்கி பாராட்டிட்டு போன போட்டோ புரியுதுங்களா ஆனா நான் காட்டின போட்டோ வெறும் ஒரு கல்ல வச்சுட்டு பல்ல காட்டின போட்டோ மோடியை பார்த்தா பேச கூட மாட்டீங்க காலில் விழுந்துருவீங்க அமித்ஷாவை பார்த்தா வேற மாதிரி பேசுவீங்க சில நேரம் பேசவே மாட்டீங்க கீழே சில்லரை விழுந்துருச்சு சில்லரை தேடிட்டு இருக்காரு இது மாதிரி ஒரு போட்டோ யார் காலையாவது நான் விழுந்த மாதிரி ஒரு போட்டோ காட்டுங்க நான் அரசியல் விட்டு விளக்கிடுறேன் இந்த மாதிரி காலை பிடிச்சி இது அதனால தான் தலைவர் வந்து இவர் எப்பவுமே எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிட மாட்டாரு பாதம் தாங்கி பழனிசாமி